Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் பதினோராவது வசனம், Psalm forty-two verse eleven. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில சோகமா இருக்கிற நேரங்கள், கவலையோடு இருக்கிற நேரங்களில நம்ம அநேக நேரம் என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை ஆறுதலான வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு வார்த்தை கிடைக்காதா அப்படின்னு நம்ம அநேகரை எதிர்பார்க்கிறோம். ஆனா இந்த இடத்துல சங்கீதக்காரன் இல்ல கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன ஆலோசனை? அவர் தன்னுடைய ஆத்மாவோடு அவர் பேசுகிறார். அவர் யாரும் வெளியிலிருந்து வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லல. அவர் தன்னுடைய ஆத்மாவோடு அவர் பேசுகிறார். என் ஆத்மாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? அவர் தன்னுடைய ஆத்மாவை பார்த்து பேசுகிறார். இப்ப இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், நம்ம லைஃப்ல எப்பவுமே எல்லாமே ஸ்மூத்தா இருக்க போறது கிடையாது. கஷ்டங்கள், இந்த சில உபத்திரவங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில வருகிறது. அந்த நேரத்துல நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போய் விடுகிறோம்ல, இளைப்படைந்து போய் விடுகிறோம், டிப்ரெஸ்டா ஃபீல் பண்றோம். நமக்கு ஜெபம் பண்ண முடியலன்னு சொல்றோம், என்னால வேதத்தை வாசிக்க முடியல, ப்ரேயர் லைனுக்கே எனக்கு வர முடியல, சர்ச்சுக்கே போக முடியல அப்படின்லாம் நிறைய காரியத்தை சொல்றோம். ஆனா நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்ம நம்ம ஆத்மாவை பார்த்து நம்ம பேச வேணும். என் ஆத்மாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? Why are you worried? ஏன் நீ கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? ஏன் ஏன் அந்த தயக்கம்? ஏன் அந்த பயம்? ஏன் அந்த கவலை? என் என் ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. இந்த இடத்துல காத்திரு அப்படின்னு தமிழ் பைபிள்ல இருக்குது. இங்கிலீஷ்ல நம்ம இன்னைக்கு காலையில தியானிக்கும் போது வசனம் எப்படி இருந்துச்சுன்னா, ஹோப் இன் காட், கர்த்தர் மேல நம்பிக்கையாயிரு. ஆமேன். கர்த்தருக்காய் நீ காத்திருக்கிறதுனா கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து தேவ சமூகத்துல காத்திருக்கிறதை குறிக்கிறது. கர்த்தர் மேல நம்பிக்கையாரு. உன்னுடைய நம்பிக்கை அற்று போனது, ஓகே. டாக்டர்ஸ் ஒருவேளை நம்பிக்கையை ஹோப்பே கொடுக்காம பேசியிருக்கலாம். ஆனா நமக்கு தேவன் ஒருவர் இருக்கிறார் அல்லவா? நம்முடைய கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் அல்லவா? மரித்த லாசருவை மூன்றாவது நாளிலே உயிரோடு எழுப்பின தேவன் மரித்த லாசருக்கு செய்ததை நமக்கு செய்ய மாட்டாரா?
ஆண்டவர் செய்வாரு. ஹல்லேலூயா. தேவனுக்காக நீ காத்திரு. தேவன் அற்புதங்களை செய்யும்படி நீ காத்திரு. தேவன் மேல நம்பிக்கையாயிரு. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? மற்றவங்க கலங்குற மாதிரி நீ ஏன் கலங்குற? மற்றவங்க கஷ்டப்படுற மாதிரி நீ ஏன் கவலைப்படுற? நாம் நம்புகிற தேவன் இன்னும் ஜீவனோடு தானே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. தேவனுக்காக காத்திரு, தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க, அதாவது மார்ட்டின் லூத்தர் கிங் நமக்கு தெரியும் இல்லையா? Martin Luther King Junior, Martin Luther King அவர் வந்து ஒரு தடவை ஏதோ ஒரு கஷ்டத்துல ரொம்ப சோர்ந்து போயிட்டாராம். ரொம்ப சோர்வா இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் வந்து என்னெல்லாமோ சொல்லி பார்க்குறாங்க, அவரால் அவரை வந்து திருப்பி அந்த உற்சாகத்துக்கு கொண்டு வரவே முடியல. அவ்வளோ சோர்வாயிருச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்களாம், ஒரு பிளாக் ட்ரெஸ் அவங்க போட்டுட்டு அவருக்கு முன்னால் நடந்தாங்களாம். அப்போ அவர் வந்து அவங்கள பார்த்துட்டு கேட்டாரா, நீ என்ன ஏதோ ஃபியூனரலுக்கு போகிற மாதிரி இப்படி ஃபுல்லாக ஒரு பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்க, யார் இறந்துட்டா, யாருக்கு ஃபியூனரல்? அப்போ அவங்க சொன்னாங்களாம், ஜீசஸ் கிரைஸ்ட் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை. ஹல்லேலூயா. என் தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்கிறதை அன்னைக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இது நடந்ததா இல்லை ஸ்டோரியா எனக்கு தெரியல. ஆனால் இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? நம்மளுடைய தேவன் மரிக்கல, அவர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அதனால நம்முடைய என்ன கவலையா இருந்தாலும், என்ன கஷ்டமா இருந்தாலும், என்ன சூழ்நிலையா இருந்தாலும் தேவன் மேல நம்பிக்கையா இருப்போம். ஆண்டவரை நம்புங்க. உங்க சுச்சுவேஷன் எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறாருன்னா, நம்மளை ஆண்டவர் உயிர்ப்பிக்க விரும்புகிற தேவன். ஹல்லேலூயா. நம்மளை உயிரடைய உயிர் மீட்சி கொடுக்கிற தேவன். வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசி நம்மளை மறுபடியும் அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அன்னைக்கு சங்கீதக்காரன் சொன்னது போல, தேவனை நோக்கி நீ காத்திரு, என் முகத்திற்கு அவர் ரட்சிப்பை கொடுப்பார், என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. எல்லாம் நல்லா சம்பூர்ணமா இருக்கும்போது துதி தாராளமா வரும். ஆனா எல்லாம் நஷ்டப்பட்டு போகும்போது, வியாதி பலவீனங்கள் வந்து ஆட்கொள்ளும் பொழுது, பலவிதமான துர்ச்செய்திகள் நம்மளை சூழ்ந்து வரும் பொழுது, திடீர்னு வேலையிலிருந்து இனிமே வேலை இல்லைன்னு சொல்லும் பொழுது நம்ம வாய் திறந்து துதிக்க முடியுமா?
ஆனா இந்த சங்கீதக்காரர் சொல்கிறான், இன்னும் துதிப்பேன். Yet I will praise my God. He is my God. அவர் என்னுடைய தேவன். ஹல்லேலூயா. நான் இன்னும் அவரை துதிப்பேன். அன்னைக்கு நான் துதிச்சேன், ஆமா, ஆனா இன்னைக்கு என் சூழ்நிலை வேற மாதிரி இருக்குது. நாளைய தினத்தை குறித்து எனக்கு எந்த ஒரு உத்தரவாதம் இல்லை. என்ன செய்ய போறேன்னு தெரியல. எங்க பார்த்தாலும் இருளாதான் இருக்குது. ஆனா இன்னும் நான் தேவனை துதிப்பேன். இனிமேலும் நான் தேவனை துதிப்பேன். ஆமேன். கர்த்தரை துதிக்க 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 சூழ்நிலைகள் மாறும். ஆமேன். வழிகள் திறக்கும். ஆமேன். வியாதி பலவீனங்கள் மாறி போகும். கஷ்ட சூழ்நிலைகள் மாறும். ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். ஆண்டவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். எப்படியாவது ஆண்டவர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான இந்த வார்த்தைக்காக அப்படியே நம்ம உற்சாகத்தோடு தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினோராவது வசனம், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?